அனைவருக்கும் வணக்கம். இப்போ நம்ம இந்த வீடியோவில் வந்து 8ஆம் வகுப்பு தமிழ் பாடத்தில் தமிழ் வரி வடிவ வளர்ச்சிங்கிற பாடத்தில் இருக்கிற புக் பேக் ஒன் வேர்ட்ஸ்க்கான ஆன்சர் தான் பார்க்க போகிறோம். இது வந்து நியூ சிலபஸ்க்கான ஆன்சர். வாங்க பார்க்கலாம். தமிழ் எழுத்துக்கள் இப்போதுள்ள நிலையான வடிவத்தை பெற டேஸ் காரணமாக அமைந்தது. ஆன்சர் அச்சுக்கலை. ரெண்டாவது, வளைந்த கோடுகளால் அமைந்த மிக பழைய தமிழ் எழுத்து டேஸ் என அழைக்கப்படுகிறது. ஆன்சர் வட்டெழுத்து. அடுத்து மூணாவதுக்கான ஆன்சர் வந்து தந்தை பெரியார். இ ஆ ஆ குறிச்சிக்கோங்க. அடுத்து வந்து கோடிட்டெழுத்து நிரப்புக. ஃபஸ்ட்டு கோடிட்டெழுத்துக்கான ஆன்சர் வந்து கண்ணெழுத்துக்கள். கடைச்சங்க காலத்தில் எழுதப்பட்ட தமிழ் எழுத்துக்கள் வந்து கண்ணெழுத்துக்கள் என அழைக்கப்பட்டன. அடுத்து வந்து புள்ளிகளால் ஏற்படும் குழப்பங்களை களைந்தவர் யாருன்னா வீரமாமுனிவர். ஃபஸ்ட்டுக்கு ஆன்சர் கண்ணெழுத்துக்கள். ரெண்டாவதுக்கான ஆன்சர் வந்து வீரமாமுனிவர். பார்த்து எழுதிக்கோங்க. நெக்ஸ்ட் நம்ம குருவினாக்கான ஆன்சர்ஸ் பார்க்கலாம். ஃபஸ்ட்டு குருவினாக்கான ஆன்சர் எட்டாவது பக்கம், ரெண்டாவது குருவினாக்கான ஆன்சரும் எட்டாவது பக்கம் தான். மூணாவதுக்கு வந்து 10, நாலாவதுக்கு 10. பேஜ் நம்பர் வந்து போட்டுக்கோங்க. இப்போ நம்ம ஒவ்வொரு கொஸ்டினுக்காக வரிசை ஆன்சர்ஸ் பார்க்கலாம். பேஜ் நம்பர் மட்டும் முதல்ல நீங்கள் 4 கொஸ்டினுக்குமே பேஜ் நம்பர் முதல்ல போட்டுக்கோங்க. இப்போ நம்ம கொஸ்டின்ஸ்குள்ளே போகலாம். ஃபஸ்ட்டு ஓவிய எழுத்து என்றால் என்னவா? இப்போ அதற்கான ஆன்சர் வந்து எட்டாவது பக்கம் இருக்குது. புக்கில் எட்டாவது பக்கம் எடுத்துக்கோங்க. எட்டாவது பக்கம் பாருங்கள், தொடக்க காலத்தில் அப்படின்னு சொல்லி ஒரு ஹெட்டிங் இருக்கா, அதுலேருந்து இவ்வரி வடிவத்தை ஓவிய எழுத்து என்பர். அவ்வளோ. அந்த ஒத்த 4 லைன் மட்டும் முதல் கொஸ்டினுக்கான ஆன்சர். தொடக்க காலத்தில் எழுத்து என்பது ஒளிய வடிவத்தை குறிக்காமல் பொருளின் ஓவிய வடிவமாக இருந்தது. இவ்வரி வடிவத்தை ஓவிய எழுத்து என்பர். முதல் கொஸ்டினுக்கான ஆன்சர். அடுத்து ரெண்டாவது கொஸ்டின் பார்த்தீங்கன்னா பாருங்கள், அதிலே அந்த பேஜ் எட்டாம் பக்கத்திலேயே ஓர் எழுத்து ஓர் ஒலிக்கு ஓர் எழுத்து என உருவான நிலையை ஒலி எழுத்து வடிவ நிலை என்பர். அது வந்து இரண்டாவது கொஸ்டினுக்கான ஆன்சர். அந்த 2 லைன் மட்டும் குறிச்சிக்கோங்க. நெக்ஸ்ட் மூணாவது கொஸ்டினுக்கான ஆன்சர் பாருங்கள். பத்தாம் பக்கம் பார்த்தோம். பத்தாம் பக்கத்தில் மேலே பாருங்கள், நமக்கு ரெண்டாவது லைனில் அந்த ஓலைகள்னு சொல்லி அதில் இருக்கா, அதிலிருந்து அதிகமாக பயன்படுத்துகிற நாலாவது லைனில் இருக்கா அந்த பயன்படுத்துகிறவருக்கு முதல் பாயிண்ட். இதில் வந்து மொத்தம் 2 பாயிண்ட் வரும். முதல் பாயிண்ட் வந்து பத்தாம் பக்கத்தில் ஓலைகளிலிருந்து அதிகமாக பயன்படுத்தினார், அது வரைக்கும் மூணாவது கொஸ்டினில் ஃபஸ்ட்டு பாயிண்ட்டு. அடுத்து செகண்ட் பாயிண்ட் வந்து அதே பேஜில் தான் கீழே லாஸ்ட்டாக பாருங்கள், எழுத்து சீர்திருத்தத்தின் தேவைன்னு சொல்லி ஹெட்டிங் இருக்குது பார்த்தீங்களா, அதில் ஃபஸ்ட்லேருந்து ரெண்டாவது லைன் முடிகிற வரைக்கும் ஓலை சுவடிகளில் சுவடிகளிலும் இருக்கும், அதை சுவடிகளில் எழுதிக்கோங்க. கல்வெட்டுகள் வேண்டாம், அதை விட்டுருங்க. ஓலை சுவடிகளில் புள்ளி பெறும் எழுத்துக்களை எழுதும்போது அவை சிதைந்துவிடும் என்பதால் புள்ளி இடாமல் எழுதினார். அது வரைக்கும் மூணாவது கொஸ்டின் ரெண்டாவது பாயிண்ட். மொத்தம் 2 பாயிண்ட், 2 பாயிண்ட் குறிச்சிக்கோங்க. அடுத்து நாலாவது கொஸ்டின் பார்க்கலாம். நாலாவது கொஸ்டின் அதே பத்தாவது பக்கத்தில் பார்த்தீங்கன்னா கீழே லாஸ்ட்டாக வீரமுனிவர் சொல்லி இருக்கா, அது பின்னாடி பாருங்கள் எகரன்னு சொல்லி ஸ்டார்ட் ஆகும். அந்த எகரிலிருந்து நாலாவது லைனில் எழுத்தாகவும் உருவாக்கினர், அது வரைக்கும் நாலாவது கொஸ்டினுக்கான ஆன்சர். இதில் ஒரே ஒரு கரெக்ஷன் மட்டும் பண்ண வேண்டியிருக்கும். ரெண்டாவது லைனில் அவர்னு சொல்லி எழுதியிருப்பாங்க, அதுக்கு பதிலாக வீரமா முனிவர் மட்டும் போட்டுக்கோங்க. இது வந்து நாலாவது கொஸ்டினுக்கான ஆன்சர். நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா நமக்கு சிறுவினா பார்க்கலாம். ஃபஸ்ட்டு சிறுவினாக்கான ஆன்சர் நமக்கு வந்து பத்தாவது பக்கத்தில் கொடுத்துருக்காங்க. ரெண்டாவது சிறுவினாக்கான ஆன்சர் நமக்கு பத்தாம் பக்கத்தில் கொடுத்துருக்காங்க. முதல் பேஜ் நம்பர் எழுதிக்கோங்க. இப்போ நம்ம ஒவ்வொரு கொஸ்டினுக்கான நம்ம ஆன்சர் பார்க்கலாம். ஃபஸ்ட்டு சிறுவினாக்கான ஆன்சர் பத்தாம் பக்கம் எடுத்துக்கோங்க. அதில் எழுத்து சீர்திருத்தத்தின் தேவைன்னு சொல்லி கொடுத்துருக்காங்களா, அதில் அந்த ஃபஸ்ட்டு அந்த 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 ஹெட்டிங் கீழே இருக்க அந்த எத்தனை பாயிண்ட் இருக்குது, மொத்தம் 6 லைன் இருக்குது. அந்த 6 லைனையும் குறிச்சிக்கோங்க. சிறுவினா ஃபஸ்ட் கொஸ்டினுக்கான ஆன்சர்.
அடுத்து வந்து நமக்கு ரெண்டாவது சிறுவினா. ரெண்டாவது சிறுவினாக்கான ஆன்சர் 10ஆம் பக்கம் தான் இருக்குது. உருவ மாற்றம் சொல்லி ஹெட்டிங் கொடுத்துருப்பாங்க. உருவ மாற்றத்துக்கு கீழே இருக்கிற அந்த 6 லைனுமே குறிச்சிக்கோங்க. அது வந்து சிறுவினா ரெண்டாவது கொஸ்டினுக்கான ஆன்சர். இப்போ நம்ம அடுத்து நெடுவினாக்கான ஆன்சர் பார்க்கலாம். நெடுவினா வந்து எழுத்துக்களின் தோற்றம் குறித்து எழுதுக. இதற்கான ஆன்சர் 8வது பக்கம் இருக்குது. புக்கில் வந்து 8வது பக்கம் எடுத்துக்கோங்க. 8வது பக்கம் பார்த்தீங்கன்னா நமக்கு எழுத்துக்களின் தோற்றம் சொல்லி ஹெட்டிங் கொடுத்துருக்காங்களா, அது கீழே மொத்தம் நமக்கு 3 பேராக கொடுத்துருக்காங்க. அந்த 3 பேராவுமே நெடுவினாக்கான ஆன்சர் தான். அந்த 3 பேராக மட்டும் நீங்கள் எழுதினா போதும். இதை வந்து பாயிண்ட் பாயிண்டாக போட்டு எழுதிக்கோங்க. அவ்வளோதான். அந்த 3 பேராகவும் எழுதிக்கோங்க. இது வந்து நெடுவினா ஃபஸ்ட் கொஸ்டினுக்கான ஆன்சர். நம்ம அடுத்த வீடியோவில் அடுத்த படத்துக்கான ஆன்சர்ஸ் பார்க்கலாம். Thank you.